Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான பருப்பு வடை நம்ம டீ கடையில் வாங்கி சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் நல்லா கிறிஸ்பியாக சோடாப்பு எதுவுமே சேர்க்காம சூப்பராக எப்படி நம்ம வீட்டிலே ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். சின்ன சின்ன டிப்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணால் பர்ஃபெக்டாக வடை வந்து சூப்பர் டேஸ்ட்டில் நம்ம ரெடி பண்ணிடலாம். ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பை கண்டிப்பாக ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி வடிகட்டிட்டு நம்ம வந்து மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை வந்து மிக்சியில் வந்து பல்ஸ் மோடில் வச்சு கொர கொரன்னு அரைக்கணும். தண்ணி அதிகமாக நம்ம வடிகட்டி சேர்க்கும்போது அதிகமாக தண்ணி வந்துச்சுன்னா வடை வந்து நமக்கு மொறு மொறுன்னு கிடைக்காது. இது கூட அஞ்சு பல் பூண்டு சேர்த்துருக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். கொஞ்சமாக கறி லீவ்ஸ் சேர்த்துட்டு கொர கொரன்னு நம்ம அரைச்சி எடுத்துக்கிடலாம். இப்போ கடலைப்பருப்பு வந்து நான் அரைச்சி ரெடி பண்ணிட்டேன். இப்போது கொர கொரன்னு நம்ம அரைக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் முழு பருப்பும் இதிலே கிடைக்கும். அதனால் எக்ஸ்ட்ரா வந்து நம்ம தனியாக வந்து முழு பருப்பை வந்து எடுத்து வைக்கணும்னு தேவையில்லை, இதிலே நமக்கு வந்து கிடச்சிரும். பல்ஸ் மோடில் ரெண்டு மூணு டைம் மட்டும் நம்ம பண்ணால் போதும், சூப்பராக நமக்கு ரெடி ஆயிரும். ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது, கொர கொரன்னு தான் அரைக்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லா வரும். இது கூட சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி இலையும் கறி லீவ்ஸும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு நம்ம எவ்வளோ எடுத்துக்கோமோ அதில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் ஆனியன், பச்சை மிளகா எல்லாம் சேர்த்து எடுத்துக்கணும். அதனால் ஆனியன் ரொம்ப அதிகமாக எடுத்துக்கிடக்கூடாது, கம்மியாக எடுத்துக்கிட்டாலே நமக்கு போதும். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆனியனும் ஒரு கால் கப் அளவுக்கு எடுத்துக்கேன். சின்ன வெங்காயம் போட்டோன்னா நல்லா சூப்பரான டேஸ்ட் கிடைக்கும். இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த டைமில் நம்ம சேர்த்துற வேண்டியதான். ஆயில் நல்லா சூடாகட்டும். சூடாக இருக்கிற டைமில் நமக்கு வடைக்கு வந்து உருண்டை பிடிச்சிட்டு நல்லா உள்ளங்கையில் வச்சு அழுத்தம் கொடுத்தோம் அப்படின்னா சூப்பரான வடை ஷேப் கிடச்சிரும். ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா ஆயில் சூடானதும் எடுத்து போடுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டுனா நம்ம உடனே அப்பப்போ நம்ம இதை மாதிரி தட்டி தட்டி டேரெக்டாக எண்ணெய்க்குள்ளே போட்டுடலாம். கொஞ்சம் லேட் ஆகுங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு பழகிறவங்களாக இருந்தீங்கன்னா முதல்ல இதை மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம போடணும். அப்போ தான் கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக வரும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு போடுங்க. போட்ட உடனே டெம்பரேச்சர் வந்து நமக்கு கம்மியாகும், ஏன்னா வடைகள் எல்லாம் நம்ம போடுறதுனால. அப்புறம் ஒரு நிமிஷத்துலேயே நம்ம திருப்பி போட்டுட்டு இப்போ வந்து கொஞ்சம் மீடியம் ஹீட்டுக்கு நம்ம வந்து மாற்றிடணும். அப்போ வந்து நமக்கு நல்லா வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்லா வெந்து சாஃப்டாகவும் நமக்கு கிடைக்கும். டீ கடையில் என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு டைம் வந்து போட்டு எடுப்பாங்க. ஃபஸ்ட்டு ஒரு டைம் போட்டுட்டு திருப்பியும் ஆயிலில் போட்டு குக் பண்ணுவாங்க. அதுக்கு இதை மாதிரி நம்ம அந்த தீயை வந்து அட்ஜஸ்ட் பண்ணோம் அப்படின்னா சூப்பரான பருப்பு வடை ரெடி.